Hello guys, welcome to Samu TNPSC. இன்றைக்கி நாம் ஜஸ்ட் இந்த PDF இருக்கு இல்லைங்களா, நான் வந்து தமிழ் மெட்டீரியல்ஸ் ஃபுல்லாகவே இருக்குது, அதை வந்து வாங்குறதுனா வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சும்மா ஒரு ரெண்டு வீடியோஸில் தான் வந்து சொல்லியிருந்தேன். ஸோ நிறைய பேர் வந்து மெசேஜ் பண்ணிட்டு இருந்தீங்க, ஒரு சிலரை வந்து மெட்டீரியல்ஸும் வந்து வாங்கியிருக்கீங்க. ஸோ இதை பற்றி நம்ம வந்து ப்ரீஃபாக ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ வந்து மேக் பண்ணிட்டுருக்கேன். ஓகேங்களா? இதில் அதாவது இப்போ நியூவாக கண்டிப்பாக வந்து கால்ஃபர் வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து இருப்பாங்க இல்லையா? பாதி பேர் வந்து படிச்சிருப்பாங்க, பட் ஆனால் நடுவில் வந்து ஒரு சில இஷ்யூனால வந்து ஸ்டாப் ஆயிருப்பாங்க. மறுபடியும் சரி நமக்கு இந்த டைம் கிடைக்கலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்து மறுபடியும் படிக்க ஆரம்பிச்சிருப்பீங்க. ஓகேங்களா? இதை சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாமில் ப்ராப்பராக நீங்கள் படிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக 3 மாதம் தாராளமாக போதுமானது. அதுவும் இப்போ tnpsc வந்து நமக்கு 4 மாதம் 120 டேஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து தாராளமாக போதுமானது. நான் எங்கே போயிட்டு நான் எப்போ மெட்டீரியல்ஸ் வந்து அதாவது புக்ஸை கலெக்ட் பண்ணி நான் எப்போ படிக்கிறது அப்படின்ற கவலையே வேணாம். தமிழுக்கு தான் வந்து மேக்ஸிமம் எல்லாருமே கஷ்டப்படுவாங்க. ஓகேங்களா? தமிழுக்கு டாப் டு பாட்டம். ஓகேங்களா? இதை நீங்கள் படிச்சீங்க அப்படின்னாவே 99 மார்க்ஸ். ஓகேங்களா? ஷியோராக சொல்லுவேன். ஓகேங்களா? 99 100க்கு 99 மார்க்ஸ் வந்து நீங்கள் தாராளமாக ஸ்கோர் பண்ணலாம். இதை எப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் என்னென்ன எல்லாமே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நியூ புக். ஓகேங்களா? நியூ புக்கு 6th 12th வரைக்கும் எல்லாமே இருக்குது. அதே மாதிரி ஓல்டு புக்கும் இருக்குது. ஓகேங்களா? லைன் பை லைனாக எல்லா அதாவது புக்கே தான். ஓகேங்களா? ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதே மாதிரி உங்களுக்கு ஒருவேளை இது வரலாமோ வரக்கூடாதோ அப்படின்ற மாதிரி இது கூட வந்து நீங்கள் வந்து ஒரி பண்ண தேவையில்ல. அந்த மாதிரி வந்து பாயிண்ட்ஸ் எல்லாமே மெட்டீரியல் வந்து ஷார்ட் நோட்ஸாக நான் வந்து ஷார்ட் நோட்ஸ்ன்னு கூட சொல்ல முடியாது, நீங்கள் உங்களுக்கு படித்து பார்த்தாவே உங்களுக்கு தாராளமாக புரியும். அதே மாதிரி உங்களுக்கு தெளிவாகவும் இருக்கும். ஓகேங்களா? அதனால் இது வந்து ஃபுல்லாகவே நோட்ஸ் தான். ஓகேங்களா? ஃபுல் புக்கு, அதாவது 6th to 12th வரைக்கும் நியூ புக்கு, ஓல்டு புக்கு. அதே மாதிரி இப்போ புதுசாக சிறப்பு தமிழ்லாம் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதுவும் இருக்குது. அதே மாதிரி இதில் அதாவது 6th to 12th இல்லாமல் சான்றோர்கள், அதாவது இப்போ என்ன சொல்லலாம், 6thலேயும் ஒரு சில அறிஞர்கள் பற்றி கொடுத்துருப்பாங்க, 7thல கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி எல்லாரோடைய அதாவது தமிழுக்குன்ட்டு இருக்கிற சான்றோர்கள் அவங்க தமிழுக்கு என்னென்னலாம் தொண்டு செஞ்சுருக்காங்க. நமக்கு சிலபஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா எந்தெந்த சான்றோர்கள் பற்றி வேணும் அப்படின்ற மாதிரி கொடுத்துருப்பாங்க இல்லையா, பாரதியார், பாரதிதாசன் இவங்களை பற்றின கருத்துக்கள் இதெல்லாம் நீங்கள் படிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி கொடுத்துருப்பாங்களே. அந்த மாதிரி கிட்டத்தட்ட வந்து 270 பேர். ஓகேங்களா? ஆத்தர்ஸோடைய அவங்க தமிழுக்கு என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்றது கிட்டத்தட்ட வந்து அதுவே வந்து ஒரு 300 பேஜஸ் வரும். ஓகேங்களா? அந்த மாதிரி ஃபுல் டீட்டெயில்ஸும் வந்து கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? அதே மாதிரி ஒவ்வொரு லெசன் இப்போ 6thன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபர்ஸ்ட் டேர்ம். ஓகேங்களா? அதுலேருந்து ஒரு 30 கொஷின்ஸ், செகண்ட் டேர்ம் ஒரு 30 கொஷின்ஸ். உங்களுக்கு வந்து உங்களை ஒரு அனலைஸ் பண்ணுறதுக்காக ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு 900 கொஷின்ஸ் வந்து நான் வந்து கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? இது எல்லாமே தான் இந்த பிடிஎஃப்ஸில் வந்து எல்லாமே இன்க்ளூட் ஆகிருக்கு. இதனுடைய வேல்யூ வந்து எவ்வளோ அப்படின்னா 199 தான். ஓகேங்களா? ஆக்சுவலாக சொல்லணும்னா இதனுடைய பேஜஸே நம்ம டோட்டல் பண்ணி பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 700 பேஜஸ்க்கு மேலே தான் வரும். அதுக்கு ஒரு பேஜுக்கு ஒரு ரூபான்னு போட்டால் கூட வந்து இதனுடைய வேல்யூ வந்து 700 மேலே தான் வரும். ஓகேங்களா? மினிமமாக ஒரு ரூபான்னு போட்டாவே அந்த வேல்யூ தான் வரும். பட் ஆனால் நம்ம வந்து நிறைய பேர் திடீர்னு படிக்கிறதுக்கு வந்து நம்ம மெட்டீரியல் நானுமே வந்து படிக்கிறதுக்கு மெட்டீரியலுக்கெல்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டேன். ஸோ அதனால தான் எல்லாருக்கும் ஈஸியாக போய் சேரணும் அப்படின்றதுக்காக 199ல் வந்து கொடுக்குறேன். ஓகேங்களா? இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு I want material அப்படின்னு சொல்லி நீங்கள் மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தாராளமாகவே வந்து உடனே உங்களுக்கு அதுக்கு என்னவோ ரெஸ்பான்ஸ் வந்து பண்ணுவோம். ஓகேங்களா? அது இல்லாமல் இந்த மெட்டீரியல்ஸ் வந்து ஆல்ரெடி வாங்கியிருக்காங்க. ஸோ இனிமேல் வாங்குறவங்களுக்கும் ஓகேங்களா, ஒரு February 15க்குள்ளே ஓகேங்களா வாங்குறவங்க எல்லாருக்குமே வந்து இன்னொன்று ஒரு ஆஃபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது February 15க்கு அப்புறம் வர சண்டேலேருந்து ஒவ்வொரு சண்டேவும் தமிழுக்கு மட்டுமே ஓகேங்களா 100 கொஷின்ஸ் நம்ம இப்போ ஒரு சிலபஸ் இவ்வளோக்குள்ளே நீங்கள் படிச்சுட்டு வந்துங்க. வீக்கெண்டில் வந்து இந்த டெஸ்ட் பேட்ச் மாதிரி ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் வந்து உங்களுக்கு நான் வந்து கொடுக்க ஸ்டார்ட் பண்ணுறேன். ஓகேங்களா? எக்ஸாம் முடிகிற வரைக்கும் சண்டே சண்டே 100 கொஷின்ஸுக்கு வந்து தமிழுக்கு மட்டுமே ஃப்ரீயாக உங்களுக்கு வந்து, அதாவது மெட்டீரியல் வாங்குறவங்க எல்லாருக்குமே வந்து ஒரு குரூப் க்ரியேட் பண்ணிவிட்டு அவங்களுக்கு வந்து நான் டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணலான் இருக்கேன். ஓகேங்களா? ஃப்ரீ தான். ஓகேங்களா? அதனால் நீங்கள் எந்த இதுவும் பயப்பட தேவையில்லை. ஓகேங்களா? இப்போ இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா புதிய பாட புத்தகம் இருக்கு இல்லைங்களா, அதில் 6th இந்தந்த 9 டாபிக்ஸ் இருக்குது. இதனுடைய ஷார்ட் நோட்ஸு 7th, அதே மாதிரி 8th ஃபுல்லாக, 9th, 10th, 11th, 12th இந்தந்த டாபிக்ஸ் எல்லாமே இருக்குது. அதே மாதிரி ஓல்டு புக்கு 6th, 7, 8, 9, 10, 12 வரைக்குமே இருக்குது. ஓகேங்களா? இதுலேருந்து தான் நமக்கு நோட்ஸ் ஸ்டார்ட் ஆகுது. இது வந்து நியூ புக்கு. ஓகேங்களா? இப்போ நம்ம ஆல்ரெடி உங்களுக்கு ஒருவேளை இது எப்படி இருக்கும் அப்படின்ட்டு டவுட் இருந்ததுனாலையும் சாம்பிள் நீங்கள் வந்து வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து எனக்கு வந்து சாம்பிள் நோட்ஸ் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு அனுப்புவோம். அப்படி இல்லைனாலே நம்ம யூடியூப்பில் வந்து 6thலாம் வந்து இப்போ தான் போட்டுகிட்டே இருக்கும். ஓகேங்களா? லைன் பை லைனாக போட்டுட்டு இருக்கோம், இயல் 1 2ன்ட்டு. நீங்கள் அதில் போயிட்டு கூட நீங்கள் நோட்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றத நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இப்படி தான் இருக்குது. ஓகேங்களா? நோட்ஸு நீங்கள் பாருங்கள். நீங்கள் புக்கை வச்சு கூட நீங்கள் வந்து ரெஃபர் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? பாருங்கள், இது வந்து சாம்பிள் நோட்ஸ் தான். இது வந்து 6thனுடைய ஃபஸ்ட் பேஜ். ஓகேங்களா? 6th. இது வந்து 7thனுடைய நோட்ஸோடைய ஃபஸ்ட் பேஜ். ஓகேங்களா? அதே மாதிரி 8th இது, அடுத்தது 9th, அடுத்தது 10th, 11th, அடுத்து பார்த்தீங்கன்னா 12th சிறப்பு தமிழாக இருக்குது பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓல்டு புக்கும் வந்து இருக்குது. ஓகேங்களா? நீங்கள் வந்து பயப்பட தேவையில்லை. 6ஆம் வகுப்பு தமிழ் தேர்வு முதல் பருவம், அதாவது ஃபர்ஸ்ட் டேர்மில் இருக்கிறது கொஷின்ஸ். ஓகேங்களா? பெருஞ்சித்தனார் நடத்தாத இதழினை கண்டறிக, இந்த மாதிரி வந்து கொஷின்ஸும் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? 900 கொஷின்ஸ். அதுக்கப்புறம் சான்றோர்களும் தமிழ் தொண்டும் பார்த்தீங்கன்னா அகத்தியர் அப்படின்னு எடுத்துக்கினா அவரை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ். ஓகேங்களா? முதல் சித்தர், மதுரை தமிழ்ச்சங்கத்தை நிறுவிய, இந்த மாதிரி வந்து அவருடைய சிறப்பு பெயர் என்ன, அவருடைய முக்கிய மேற்கோள், அப்புறம் தொல்காப்பியம், அந்த மாதிரி வந்து ஃபுல்லாக வந்து எல்லா டீட்டெயில்ஸோட வந்து கொடுத்துருக்கோம். உங்களுக்கு மெட்டீரியல் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வந்து நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? உங்களுக்கு இதோட ஃப்ரீ டெஸ்ட் பேட்சும் இருக்குது. இதில் உங்களுக்கு இந்த மெட்டீரியல் சம்மந்தப்பட்ட இன்னொரு இன்னும் வேறு டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக இந்த வாட்ஸ்அப் நம்பர் கிட்ட வந்து நீங்கள் கேட்கலாம். அது இல்லாமல் ஜிகே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து டவுட் இருக்கும். ஜிகே வந்து என்னுடைய மெட்டீரியல்ஸ் வந்து 20% தான் வந்து ரெடி ஆயிருக்கு, ஓகேங்களா. இப்போதைக்கு தமிழ் மட்டும் தான் ஃபுல்லாக ரெடி பண்ண முடிஞ்சுது. நீங்களே நிறைய பேர் வந்து கேட்டிருப்பீங்க கமெண்டில், ஓகேங்களா. லைன் பை லைன் கொஷின்ஸ் எல்லாமே வந்து ஜிகே தான் நான் எடுத்திருப்பேன், ஓகேங்களா. கிட்டத்தட்ட வந்து ஒரு 11 லெசன் தான் வந்து எடுத்திருக்கேன். அதே மாதிரி மைண்ட் மேப் மூலிமா எப்படி ஈஸியாக படிக்கலாம் அப்படின்ற நிறைய வீடியோஸும் நான் வந்து போட்டிருக்கேன், ஓகேங்களா. அதுவும் ஜிகேக்கு அதுவும் வந்து ஒரு 10 லெசன்ஸ் மட்டும்தான் இருக்குது, ஓகேங்களா. இதை தாண்டி இன்னும் நான் எடுக்கணும்னா கொஞ்சம் டைம் தேவைப்படுது. ஒர்க்குக்கு போயிட்டு இதை பண்ணுறதுக்கு கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்குது, ஓகேங்களா. இப்போதைக்கு தமிழ் மட்டும்தான் வந்து ஃபுல்லாக ரெடியாக இருக்குது. நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1 hour 1 மந்தில் வந்து ஜிகேதும் ஃபுல்லாக முடிஞ்ச அளவுக்கு நான் ரெடி பண்ணி கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுறேன், ஓகேங்களா. இப்போதைக்கு தமிழ் மெட்டீரியல் வாங்குறவங்க எல்லாருக்குமே வந்து ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் வந்து சண்டே சண்டே வந்து நான் நடத்தலான்ட்டு இருக்கேன். ஸோ நீங்கள் வந்து குயிக்காக வாங்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க, ஓகேங்களா. வேறு ஏதாவது டவுட் அப்படின்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா. இந்த வீடியோ பிடிச்சதுனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், samu TNPSC subscribe பண்ணுங்கள். Thank you.